வணக்கம். Tamilnadu rain weather news 31/12/2024 மாலை வானிலை அறிக்கை. தமிழகத்தில் தென் கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பதிவாகி வருகின்றது. தற்போது தூத்துக்குடி ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதேபோல் திருநெல்வேலி மற்றும் தென்காசி ஒட்டியுள்ள பகுதி, அதேபோல் திருநெல்வேலி கடலோர பகுதி, அதாவது தென்காசி உள்ளிட்ட பகுதிகள், அதேபோல் கன்னியாகுமரி ஒட்டியுள்ள பகுதிகள், இங்கெல்லாம் மழை தற்போது பதிவாகி வருகின்றன. அதேபோல் தென் உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பதிவாகி வருகின்றது. தற்போது அந்த சுழற்சியானது நம்ம இலங்கைக்கும் மாலத்தீவுக்கும் இடப்பட்ட பகுதியில் நீடித்து வரும் காரணமாக இன்றும் நாளையும் தென் மாவட்டங்களில், அதாவது கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து மழையின் தாக்கம் இருக்கும். நாளை மாலை முதல் மழையின் அளவு படிப்படியாக குறையும். ஏனென்றால் அந்த காற்றல் சுழற்சியானது அது மாலத்தீவை நோக்கி முற்றிலுமாக நாளை மாலைக்குள் நகர்ந்துவிடும். இதன் காரணமாக வறண்ட காற்று, அதாவது ஹை ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வறண்ட காற்றானது ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் பரவி இருப்பதன் காரணமாக ஈரப்பதமானது அது கீழ் திசை நோக்கி தள்ளப்பட்டு அந்த தாழ்வு நிலையானது நம்மளுடைய மாலத்தீவு ஒட்டியுள்ள பகுதியில் நிலை கொள்ளும். இதன் காரணமாக அந்த மாலத்தீவு ஒட்டியுள்ள பகுதியிலேயே மழைக்கு வாய்ப்பு, தெற்கிலங்கை ஒட்டியுள்ள பகுதியில் லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அந்த ஹை ப்ரெஷர் இது உங்களுக்கு வறண்ட காற்றானது முழுவதுமாக பரவி இருக்குது. ஈரப்பதம் காற்றானது இங்கே இருக்குது, கீழே இருக்குது. ஸோ இப்போ இங்கேருந்து வறண்ட காற்று வருது, இந்த தாழ்நிலையோட ஈரப்பதம் காற்று கீழே இருக்குது. ஸோ இங்கே இல்லை, காரணம் வறண்ட காற்று அதிகமாக இருக்கனால அதை வந்து கீழே தள்ளிடுச்சு அந்த சிஸ்டத்தை. ஸோ இருந்தாலும் இன்றைக்கும் நாளைக்கும் இதனுடைய தாக்கம் காரணமாக நமக்கு அந்த தென் கடலோர பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்குது. ஸோ இன்றைக்கி நாளைக்கு மாலையிலேருந்து மழை படிப்படியாக குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு 5 டேஸ் பிரேக் இருக்கும். அதுக்கப்புறம் எம்ஜிஓன்னு சொல்கிறது நம்மளோட பேசன் ஃபேஸ் 2வில் வந்து இந்திய பெருங்கடலில் வருது எம்ஜின்னு சொல்லியிருக்கேன். அது வந்து ஒரு கடல் சார்ந்த நிகழ்வு அப்படின்னு. ஸோ அது வந்து உருவாகும் காரணமாக 9ஆம் தேதி அல்லது 10ஆம் தேதி மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தோனேசியா, அதாவது தெற்கு அந்தமான் ஒட்டியுள்ள இந்தோனேசியா பகுதியில் வந்து ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நீங்கள் பார்த்தா தெரியும். அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பாருங்கள் எவ்வளோ தீவிரமாக, அதாவது தீவிரமடைகிற மாதிரி தான் நமக்கு இப்போதைக்கு தெரியுது. இன்னும் வரும் நாட்களில் துல்லியமாக தெரியும். அது தீவிரமடையுதா, தமிழகத்தை நோக்கி நகருதா, அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வரும் நாட்களில் நம்ம துல்லியமாக பார்க்கலாம். சரிங்களா? அந்த காற்றழுத்த தாழ்வுநிலை ஒருவேளை தீவிரமடைஞ்சுன்னா ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் அதிக கனமழை கொடுக்கும். ஏன்னா எம்ஜிஓவோட அந்த சிஸ்டம் வர்றதுனால. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அது எதை நோக்கி நகருது ஃபர்தராக. அது இப்போதைக்கு தமிழகத்தை நோக்கி நகர்ற மாதிரி சில மாடல்ஸ் காமிக்குது. ஸோ அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. இன்னும் நமக்கு இப்போ இந்த நிகழ்வு போன பிறகு 3ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 5 டேஸ் பிரேக் இருக்குது. அதை நம்ம 7 to 8, 7ஆம் தேதி அல்லது 8ஆம் தேதி பார்க்கலாம், ஓரளவு நம்ம துல்லியமாக சொல்லிடுவோம். சரிங்களா? பார்க்கலாம் எது அப்படின்னு. இன்றைக்கி இந்த மழை பெஞ்சதெல்லாம் பாருங்கள். தூத்துக்குடி ஒட்டியுள்ள பகுதியெலாம் நல்லா மழை பதிவாகிட்டு இருக்குது. உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது தூத்துக்குடி ஒட்டியுள்ள பகுதி, அதே போல் திருநெல்வேலி ஒட்டியுள்ள அந்த பகுதி.
அதே போல் இது கோயம்புத்தூர் பகுதிகளில். ஸோ உங்களுக்கு நான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள், இன்றைக்கி மழை பதிவானிருக்கு, நல்ல மழை பதிவாயிருக்கு.